Hello guys, welcome to Sathish Ventures Eroduங்க. இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு டூ பிஹெச்கே வீடுங்க. எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால எழுநூத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட்ல வீடு அழகா வடக்கு பார்த்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு எங்க எக்ஸாக்டா லொகேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா erode டு சென்னிமலை மெயின் ரோடுங்க. முத்தம்பாளையம் ஃபேஸ் டூல இந்த வீடு லொகேட் ஆகியிருக்கு. இந்த வீட்டோட பிரைஸ் என்ன, இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய டைமென்ஷன் என்னங்கிற ஃபுல் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்ககிட்ட பழைய வீடா இருக்கட்டும், ரீசேல் வீடு, ரீசேல் ஹவுஸ், லேண்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காடு தோட்டம் எதுவாக இருந்தாலும் நீங்க நம்ம சேனலை சொன்னீங்கன்னா நாங்களே ஃப்ரீயா எடுத்து ப்ரொமோட் பண்ணி நம்ம சேனலை சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு காம்பேக்டான லுக்ல கொடுத்துருக்காங்க. லைட் ப்ளூ கலருங்க, எல்லோ கலர், பிரவுன் கலர், மூணு கலருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக மிக்ஸ்அப் பண்ணி அழகான ஒரு காம்பேக்டான ஒரு எலிவேஷன் லுக் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு முப்பது அடி ரோட்டு மேல நல்லா ரெசிடென்சியல் ஏரியாவுக்குள்ள இந்த வீடு வந்துட்டு உங்களுக்கு அருமையாக லொக்கேட் ஆகிருக்கு. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம் அப்படின்னா ஒரு அழகான ஒரு போர்ட்டிக்கோங்க. தனியா வந்துட்டு உங்களுக்கு வாட்டர் சம்ப் கொடுத்துருக்காங்க, இண்டிவிஜுவல் போர்வெல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவுட்டர் ஸ்டேர்கேஸ், அதுக்கு கீழே உங்களுக்கு அவுட்டர் ரெஸ்ட் ரூமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோட டைல்ஸ் பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒன்று வெட்டிஃபைடு மேட் ஃபினிஷ் டைல்ஸ் லே பண்ணிருக்காங்க. போர்ட்டிகோட வால் டைல்ஸ் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கிளாஸ் ஃபினிஷ் லுக்ல வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கிறது ரொம்ப அருமையா இருக்குங்க. அடுத்து இந்த வீட்டுக்குள்ள போய் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மெயின் டோர் பாத்தீங்கன்னா நல்லா ஒரு எலகண்டான லுக்ல அருமையான உங்களுக்கு வந்துட்டு ஒரு காம்பேக்டான ஒரு மெயின் டோர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்டெப்ஸ் கொடுத்து ரெண்டு ஸ்டெப்ஸ்க்குமே பாத்தீங்கன்னா கிரைனைட் யூஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து வீட்டுக்குள்ள போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். மெயின் டோர் ஓபன் பண்ணி உள்ள வந்தோம்னா பதினொன்னுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல ஒரு அழகான ஒரு லிவிங் ஹால் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பாத்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் ஆஃப் ஒர்க் வந்துட்டு உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருச்சுங்க. இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஒர்க் வந்துட்டு இன்னும் உங்களுக்கு ஃபினிஷிங்ஸ் பண்ணாம இருக்கு. லிவிங் ஹாலோட டைல்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலுங்கிற வெட்டிஃபைட் கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணிருக்காங்க. பெயிண்டிங் கலருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு மைல்டு கலர் காம்பினேஷன் தான் வந்துட்டு உங்களுக்கு பெயிண்டிங் கலர் வந்துட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணிருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்கு ஒரு பெரிய விண்டோ வந்துட்டு உங்களுக்கு அமைச்சு லிவிங் ஹாலை அருமையா ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுல இருக்கக்கூடிய கிச்சன் பார்க்கலாங்க. பத்துக்கு ஆறுங்கிற சைஸ்ல ஒரு அழகான ஒரு காம்பாக்டான கிச்சன் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா டேபிள் டாப் யூஸ் பண்ணிருக்காங்க. டேபிள் டாப் ஃபுல்லாமே உங்களுக்கு கிரைனைட்ல யூஸ் பண்ணிருக்காங்க. மேல ஃபுல்லாமே டைல்ஸ் பாத்தீங்கன்னா பத்து அடிக்கு டைல்ஸ் வந்துட்டு ஃபுல்லாமே லே பண்ணிருக்காங்க. லாஃப்டா இருக்கட்டும், தேவைங்கிற திங்ஸ் வைக்கக்கூடிய ஸ்லாப்ஸா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு அழகா ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னும் இந்த வீட்டுக்கு பாத்தீங்கன்னா இன்னும் சுவிச்சஸா இருக்கட்டும், என்ன ஃபிட்டிங்ஸா இருக்கட்டும், இன்னும் சின்ன சின்ன வேலைகள் மட்டும்தாங்க இருக்கு. அடுத்து இந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெட்ரூம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட டோர் பாத்தீங்கன்னா நல்லா ஒரு ரெடிமேட் டோர் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. டோரை ஓபன் பண்ணி உள்ள வந்தோம்னா பத்துக்கு பதினொன்னுங்கிற சைஸ்ல ஒரு அழகான ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம்லயும் ரெண்டுக்கு நாலு வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு அழகா லே பண்ணிருக்காங்க. பெயிண்டிங் கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே நான் ரொம்ப ரொம்ப லைட் கலர்ல தான் வந்துட்டு உங்களுக்கு பெயிண்டிங் கலர் காம்பினேஷன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூமே இருக்குங்க. கீழ இருந்து மேல வரைக்கும் ஃபுல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் வந்து லே பண்ணிருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்கு விண்டோ கொடுத்து இந்த பெட்ரூம் அருமையா ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுல இருக்கக்கூடிய இன்னொரு பெட்ரூம் பார்க்கலாங்க. இந்த பெட்ரூம் டோர் ஓபன் பண்ணி உள்ள வந்தோம்னா எட்டுக்கு எட்டுங்கிற சைஸ்ல ஒரு கிட்ஸ் பெட்ரூம் வந்துட்டு உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்குமே அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. மேல ஃபுல்லாமே லாஃப்ட் ஓப்பன்ல இருக்கு. வென்டிலேஷன்ஸ்க்கு விண்டோ வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா நீங்க கிட்ஸ் பெட்ரூமா கூட உங்களால கன்சிடர் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு காம்பாக்டான பெட்ரூமா தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த அளவுக்கு பெயிண்டிங் கலரா இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு அருமையான உங்களுக்கு ஒரு பெயிண்டிங் கலர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக ஒரு பூஜை ரூமே உங்களுக்கு வந்துட்டு இங்க ஹால்லேயே செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு இன்னும் ஃபினிஷ் பண்ணாம இருக்கு. ஃபினிஷ் பண்ணா ரொம்ப அழகா இருக்கு. இந்த வீட்டை பொறுத்த அளவுக்கு இன்னும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஒர்க் வந்துட்டு ஃபினிஷிங் பண்ணாம இருக்குங்க. இந்த வீட்டுக்கு இன்னும் இன்டீரியர் ஒர்க்ஸ் வேணும்னாலும் உங்களோட சாய்ஸ்க்கே நீங்க பண்ணிக்கலாம். இப்படி தான் இந்த வீட்டை வந்துட்டு அருமையா ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பத்தி நான் உங்களுக்கு ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேங்க. இந்த வீடு எங்க எக்ஸாக்டா லொகேட் ஆகிருக்குன்னா erode டு சென்னிமலை மெயின் ரோடுங்க, முத்தம்பாளையம் முத்தம்பாளையம் ஃபேஸ் டூல தான் உங்களுக்கு இந்த வீடு லொகேட் ஆகிருக்கு. இந்த வீட்டோட பிரைஸ் ஓனர் நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா சொல்றாரு. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணி உங்களால ஈஸியா வாங்கிக்க முடியுங்க. இந்த வீட்டுக்கு எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களால லோனும் போய்க்க முடியும். யாரெல்லாம் சிட்டி லிமிட்டுக்கு உள்ள சிட்டியை ஒட்டி வீடு தேடிட்டு இருக்கீங்க, அது முத்தம்பாளையத்துக்குள்ளதான் வீடு வேணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடு சூப்பரா சூட்டபிளா இருக்கும். எல்லாமே டோட்டலா பாத்தீங்கன்னா நல்லா ரெசிடென்சியல் ஏரியாவுக்கு உள்ளதா லொகேட் ஆகிருக்கு. யாரெல்லாம் இந்த மாதிரி லொகேஷன்ல வீடு தேடிட்டு இருக்கீங்க, ஒரு காம்பாக்டான ஹவுஸா தேடிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த வீடு சூட்டபிளா இருக்குங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு இமீடியட்டா கால் பண்ணி நீங்க டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Thank you.